நம்ம குடியுரிமை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், நான் சொன்னதான் உங்களுக்கு புரியும். அதனால நீங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும், சரியா? இப்போ குடியுரிமை என்னன்னு பாருங்க. ஒரு குடியுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த சொல்லு எங்கேருந்து வச்சு பார்க்கலாம். இந்த குடியுரிமைனா இந்த சிட்டிசன் சொல்லுவாங்க, சரிங்களா? சிட்டிசன்னா இந்த குடிமகன்ற சொல் பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி. எங்க எந்த நாடு பார்த்தீங்கன்னா ரோமாபுரி. ரோம்ல இருக்கக்கூடிய இந்த நகர நாடுகள் இருந்துச்சு. அந்த நகர நாடுகள்ல நகர குடியிருப்பாளர் என்ற பொருள்படும்படி அது குறிச்சாங்க, சரிங்களா? அதாவது ரோமாபுரியில, அதாவது ரோமாபுரினா என்ன, அங்க நகர நாடுகள் இருக்கும், அதுல இருக்கிற வசிக்கக்கூடிய மக்கள் தானே சொன்னாங்க நகர குடியிருப்பாளர்னு சொன்னாங்க. இந்த நகர நாடுகள் அழிந்த உடனே நாடுகளின் உறுப்பினர் என்ற பொருள்படும் வகையில் குடிமகன் சொல்லி சிட்டிசன் சொல்லிட்டு அழைச்சாங்க, சரியா? இந்த சிவிஸ் என்ற வார்த்தையிலிருந்து தான் சிட்டிசன் வந்திருக்கும், சரியா? என்ன மொழினா லத்தீன் மொழி, ரோமாபுரி, சிவிஸ், சிட்டிசன், நகர குடியிருப்பாளர், நாடுகளின் உறுப்பினர் கடைசியாக வந்தது, சரியா? அடுத்தது நம்ம குடியுரிமைக்கு வருவோம். குடியுரிமை பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய சட்டத்திட்டங்களை கட்டுப்பட்டு அந்த சட்டத்திட்டங்களை கட்டுப்பட்டு நடக்கிறவரு, அந்த நாட்டுடைய அந்த அரசால் வகுக்கப்பட்டுள்ள அந்த கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர். அதாவது சட்டங்களையும் அவருடைய கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு எந்த ஒரு நபரும் அந்த நாட்டில் நிரந்தரமாக வசிக்கக்கூடிய இல்லை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய காலம் வரையிலான அந்த சட்டத்திட்டங்களை மதித்து அதனுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய யாருமே என்ன அது குடிமகன் சொல்லுவாங்க, சரியா? அது அவருக்கு குடிமகன் சொல்லுவாங்க. அவருக்கு வழங்கக்கூடிய உரிமை தான் அது குடியுரிமை. குடியுரிமை என்ன கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய சட்டத்திட்டம் மதிச்சு நடக்காரு, கடமைகள் நிறைவேற்றாருன்னா அவருக்கு வழங்கக்கூடிய சுதந்திரம் மற்றும் சலுகைகள் தான் அந்த குடியுரிமைகள், சரியா? இப்ப நான் போய் அமெரிக்காவுக்கு போனா எனக்கு அந்த நாட்டுல என்ன பண்ண மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த நாட்டுடைய பிரச்சனை கிடையாது, குடியுரிமை வச்சு இருக்கிற ஆள் கிடையாது. அதனால எனக்கு எதுவும் தர மாட்டாங்க. நான் வந்து ஒரு அந்நியர் தான் அவங்களுக்கு, சரியா? அடுத்தது இப்ப குடியுரிமை வந்து இரண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து ஒற்றை குடியுரிமை, இன்னொன்று வந்து இரட்டை குடியுரிமைன்னு சொல்றாங்க. அதாவது ஒற்றை குடியுரிமைனா நாடு முழுமைக்கும் ஒரே ஒரு குடியுரிமை தான். குடியுரிமைனா இப்ப ஒற்றை குடியுரிமைனா நாடு முழுவதுக்கும் ஒண்ணு சொல்லிட்டேன். இரட்டை குடியுரிமைனா ஒரு நாட்டுல ரெண்டு குடியுரிமை கொடுப்பாங்க. இந்த ஒற்றை குடியுரிமைன்றது நம்ம நாடு, இது உங்களுக்கு புரியாது. நான் இரட்டை குடியுரிமை வந்து ஆரம்பிக்கிறேன். அமெரிக்கான்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்கா ஒரு நாடு, அதுல நம்ம தமிழ்நாடு மாதிரி பல ஸ்டேட் இருக்கும். இந்தியாவில பல ஸ்டேட் இருக்குது தானே, அது மாதிரி அமெரிக்கால பல ஸ்டேட் இருக்கும். இப்ப நான் தமிழ்நாடு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இந்தியா வந்து நீங்க அமெரிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம்.
இந்த தமிழ்நாட்டுல என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கான ஒரு குடியுரிமை கொடுப்பாங்க. கேரளாக்காரனா தான் கேரளாவுக்கு ஒரு குடியுரிமை கொடுப்பாங்க. அந்த அந்த மாநிலம் ஒரு குடியுரிமை கொடுத்துரும். நல்லா கவனிச்சுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நான் இந்தியன்றதுனால எனக்கு ஒரு என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு குடியுரிமை கொடுப்பாங்க. சரியா? அது எல்லாமே ஒரு என்ட்ரி தான். இப்போ கொடுத்துட்டாங்களா, இப்போ நான் கேரளாக்காரனா கேரளா, கர்நாடகானா கர்நாடகா, ஆந்திரானா ஆந்திரா, அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. இதே போல இந்தியா ஃபுல்லாக ஒன்று கொடுத்துருவாங்க. சரியா? எனக்கு இரண்டு குடியுரிமை வந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விளக்கத்துக்காக தான் சொல்றேன். நீங்க போயிட்டு இந்தியாவில எந்த குடியுரிமை சொல்லக்கூடாது. சரியா? இப்போ வாங்கிட்டேன். இதனால என்ன யூஸ் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு வேலை இருக்காங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, கேரளாக்காரன் கொடுக்க மாட்டாங்க. சரியா? அதே போல ஓட்டு போறதுல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, அவருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க இங்க நடக்கக்கூடிய தேர்தலில். புரியுதா? இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். வேலை வாய்ப்பு வாக்களிப்பதில் வந்து நிறைய மாற்றங்கள் தெரியும். எது? இரட்டை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமைனா நாடு முழுவதும் ஒண்ணுதான், வேற மாநில அரசுக்கு அதிகாரமே கிடையாது. அது எதுனா இந்தியா தான். சரியா? இரட்டை குடியுரிமை எங்கெல்லாம் இருக்கு பாருங்க. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, இன்னும் நிறைய நாடுகள் இருக்கு. சரியா? நமக்கு ஒற்றை குடியுரிமை எங்கிருந்து வாங்கணும்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து தான் வாங்கியிருக்கோம். சரியா? இப்ப ஒற்றை குடியுரிமை இருக்கக்கூடிய நாடு சில நாடுகள் சொல்றேன். இந்தியா, கனடா, இங்கிலாந்து. சரியா? இந்த மூணு நாடுகள் இருக்கு. நான் குடியுரிமை வந்து ஆரம்பிச்சேன், அது என்னன்னு சொல்லிட்டேன், ஒற்றை என்னன்னு சொல்லிட்டேன். அடுத்தது இந்த நம்ம நாட்டுடைய சிட்டிசனுக்கு இருக்கக்கூடிய நமக்கு எஃபெக்ட் ஆகக்கூடிய நம்ம ஆர்டிகல் சொல்றேன். நமக்கு மட்டும்தான் அந்த ஆர்டிகல் பொருந்தும். வெளிநாட்டவருக்கு நம்ம நாட்டுடைய குடியுரிமை இல்லாத எந்த ஒரு நபருக்கும் இந்த ஆர்டிகல் பொருந்தாது. ஆர்டிகல் 15, 16, 19, 29, 30. சரியா? 15னா தெரியும் நமக்கு. 15 என்ன வரும்? பாகுபாடு. சரியா? 16னா வேலை வாய்ப்பு. 19 பேச்சுரிமை, சுதந்திரம், எல்லா உரிமையும் வந்துடும் 19ல.
உரிமை, அடிப்படை.
29 சிறுபான்மையா இருப்பா. அடுத்து 30 நாள் வரும். சொல், பரவாயில்ல சொல்லு. 30 நாள் வரும். நிறுவனங்கள் எல்லாத்தையும் அவங்க பாதுகாத்துக்கணும். சரியா? இது எல்லாம் யாருக்கு? இந்தியாவில் பிறந்த குடிமகன் மட்டும்தான் இது அப்ளிகபிள், மீதி யாருக்குமே கிடையாது. சரியா? இது வரைக்கும் சொல்லிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குடியுரிமை வந்து எப்படி வந்து பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு வகையில் பெறலாம். ஒண்ணு பிறப்பால், இயற்கையா நம்ம நாட்டுல இங்கே பிறந்துட்டோம் இங்கே இருக்கணும்னா நமக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. இரண்டாவது வகை பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் நமக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வராரு அவருன்னா நம்ம நாட்டுடைய நம்ம குடியுரிமை வாங்குறதுக்கான கண்டிஷன் எல்லாம் அவர் நிறைவேற்றிட்டாருன்னா அவர் கொடுப்பாங்க. சரியா? இது வரைக்கும் முடிஞ்சுச்சு குடியுரிமைன்னு சொல்லிட்டேன். அடுத்தது நாட்டுரிமை பாருங்க, நேஷனாலிட்டி. நம்ம ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குவோம், அதுல நேஷனாலிட்டி போட்டிருப்போம், இந்தியன், இந்து அப்படின்னு போட்டிருப்போம். பாத்தீங்கன்னா நேஷனாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல பிறந்த பூர்வீக குடி, இனம், பிறப்பு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மூணு கண்டிஷன் தான்: இனம், பூர்வீகம், பிறப்பு. இந்த மூன்றின் அடிப்படையில் வழங்கக்கூடியதுதான் நேஷனாலிட்டி. உதாரணத்துக்கு நீங்க அமெரிக்காவுக்கு பிறந்தா நேஷனாலிட்டி இருக்கும், அமெரிக்கா அப்படின்னு. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்நியர். அந்நியர் பார்த்தீங்கன்னா ஏலியன் அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டுல வந்து வருவாரு, ஆனா நம்ம நாட்டுல என்ன பண்ண முடியாது, அவரால் வசிக்க முடியாது. வரலாம் போலாம் வரலாம், சரியா? எந்த உரிமையும் அவர் போட முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் விசால இங்க வராங்கன்னா அவங்க யாரு? நம்மளுக்கு நாட்டுக்கு வந்து போறவங்களா ஏலியன், சரியா? வந்துட்டு போலாம், அவ்வளவுதான். அவங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இருக்காது. அடுத்தது குடியேறியவர். இமிகிரண்ட் பார்த்தீங்கன்னா குடியேறியவர்னா நம்ம நாட்டுல வேலை செய்யலாம், நிரந்தரமா வசிக்கலாம், சரியா? எந்த தடையும் இல்லாதவர் ஒரு நபர் தான் குடியேறியவர். அடுத்து பாத்தீங்கன்னா உலகளாவிய குடியுரிமை என்னன்னு பாத்தீங்கன்னா உலகத்துடைய ஒரு புதிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக அனைவரையும் பங்களிப்பை பெறுவதற்காக ஒரு உரிமை தான் வந்து உலகளாவிய குடியுரிமை, சரியா? அடுத்தது இந்த குடியுரிமை பார்த்தீங்கன்னா மூணு வகையா எடுக்கலாம், சரியா? மூணு வகையா எடுத்துடலாம். ஒண்ணு துரத்தல், பை டிக்ளரேஷன் ஆர் ரெனன்சியேஷன். அதாவது துரத்தல்னா இது வந்து நம்ம ஒரு குடிமகன் வந்து அவரே தானா கொடுத்துருப்பாரு. துரத்தல் தான் அப்படி துறவி மாதிரி தான், அவரே என்ன பண்ணலாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்டு வேற எங்கன்னா போயிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நீக்குதல் அல்லது முடிவுக்கு வருதல் அல்லது டெர்மினேஷன். பை டெர்மினேஷன்னா நம்ம நாட்டோட குடிமகன் வேற ஒரு நாட்டுல போய் ஒரு குடியுரிமை வாங்கிட்டேன்னா அவரு ஆட்டோமேட்டிக்கா அது முடிவுக்கு வந்துடும், டெர்மினேட் பண்ணிடுவாங்க, முடிஞ்சு போச்சா. பறித்தல் அல்லது மறுத்தல் பை டெப்ரிவேஷன். அதாவது டெப்ரிவேஷன் தான் பாத்தீங்கன்னா பறித்தல் அல்லது மறுத்தல். இப்ப பறித்தல் தான் நம்மளுடைய கண்டிஷன் எல்லாம் மீறிட்டா என்ன பண்ணுவாங்க, புடிங்கிடுவாங்க, சரியா? இப்ப இதுல என்ன கண்டிஷன், இது ரெண்டுத்துக்கு பரவாயில்ல, என்ன கண்டிஷன் சொல்றாங்கன்னா பறித்தல் மறுத்தல்ல அவர் வந்து எதிரி நாட்டு கூட போர் செய்யும் போது வணிகம் செஞ்சிருக்கக்கூடாது, 2 வருஷம் ஜெயில இருந்திருக்கக்கூடாது, பொய்யான மோசடியான ஆவணங்களை என்ன பண்ணக்கூடாது, சொல்லி கொடுத்துருக்க கூடாது, சரியா? அரசை வந்து ஏமாற்றக்கூடாது. இந்த கண்டிஷன் எல்லாம் அவர் பண்ணியிருந்தாருன்னா அவர் என்ன பண்றாங்க, பறித்தல் மறுத்தல். அடுத்து பாருங்க, இந்த குடியுரிமை சட்டம் பார்த்தீங்கன்னா 1955 கொண்டு வந்தாங்க. இது வந்து அரசியலமைப்புல சொல்லப்படல, அரசியலமைப்புல கிடையாது. குடியுரிமை என்ற வார்த்தை அரசியலமைப்பில் சொல்லப்படவில்லை, இல்லை, சரியா? இப்ப 1955 கொண்டு வந்தாங்க. இதோடைய திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 முறை கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஒரு 9 முறை திருத்தம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, 1957, 60, 85, 86, 92, 2003, 2005, 2015, சரிங்களா? இப்ப 9 முறை வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா 4 அட்டவணை 19 சரத்துகள் இருந்தது. 4 அட்டவணைகள் 19 சரத்து இருந்தது. காமன்வெல்த் நீக்கம் பாத்தீங்கன்னா 2003 நடந்துச்சு. காமன்வெல்த் நீக்கம் ஒன்றும் கிடையாது. இந்த வெள்ளைக்காரன் நம்மளை வந்து ஆட்சி பிடிக்கும் போது அப்போ வந்து அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாடுகள் வச்சிருந்தான், சரிங்களா? அப்ப அந்த நாடுகள் தான் ஒரு கூட்டணி இருந்துச்சு. இப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த காமன்வெல்த் நாடுங்கிறப்ப அவங்க வேற நாடு கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? இப்ப இந்த 2003 இதை நீக்கிட்டாங்க.
அந்த குடியுரிமை வந்து நீக்கிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட நாடுகள் இருக்கும், அந்த நாடுகள் கொடுத்துருந்தாங்க, நீக்கிட்டாங்க. 2003 தெரிஞ்சா போதும். அதை கொண்டு வந்தது யார் பார்த்தீங்கன்னா LM சிங்வியோடைய பரிந்துரை தான். சரியா? அது இல்லாம வெளிநாட்டுல வாழக்கூடிய நம்ம இந்தியர்களுக்கு இரட்டை குடியுரிமை எப்ப கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த 2003 பீரியட் தான் வந்து என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. சரியா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர் சொல்லிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதை நம்ம அடுத்த இதில் சொல்றேன், அடுத்த இதுல சொல்லிட்டு போகலாம். இப்ப இது வரைக்கும் நான் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 5 to 11 வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த குடியுரிமை தொடர்பான விதிகள். சரிங்களா? 5 பாத்தீங்கன்னா இந்தியா இப்ப இந்த 5ல இருந்து 11 வகையான இந்த சரத்துகள் இருக்குது. இந்த சரத்து பாருங்க. 5 பாத்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா அது பிறப்பின் அடிப்படையில் இயல்பாகவே கிடைக்கக்கூடிய உரிமைகள் எல்லாமே 5. 6 பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. சரியா? பாகிஸ்தானுக்கு போய் இருப்பாங்க, அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. 7 இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போயிருப்பாங்க, ஆனா பின்னாடி வருவான்ற ஒரு உறுதிமொழி இருந்திருக்கும். அப்ப அத அடிப்படையில வரக்கூடிய நபருக்கு குடியுரிமை கொடுக்குறது 7. சரியா? நீங்க உடனே என்ன பண்ணலாம், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போனா அது குடியுரிமை கொடுப்பாங்களா? கிடையாது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் போயிருப்பாங்க, போயிட்டு மீண்டும் என்ன பண்ணுவாங்க, இங்க வருவன்ற ஒரு ஆணை ஏதோ ஒரு இதுல போயிருப்பாங்க. சரியா? அவங்களுக்கு 8 வெளிநாடு வாழக்கூடிய நம்ம நாட்டை சார்ந்த வம்சாவளிகளுக்கு கொடுக்கக்கூடிய குடியுரிமை தான் வந்து 8. 9 பாத்தீங்கன்னா பாராளுமன்றம் வந்து நீக்குதல். ஓகேவா? நீக்குதல் அதை டீட்டெயிலாக சொல்றேன். அடுத்தது 10 பாராளுமன்றம் தொடர்பான சட்டம். பாராளுமன்றம் தொடர்பான சட்டம் பார்த்தீங்கன்னா 10 பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் ஒரு சட்டம் வந்து, அதாவது ஒரு குடியுரிமை வந்து மாற்றம் வரைக்கும், ஒரு மாற்றங்களை கொண்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடிமகன் வந்து அந்த சலுகையை வந்து அனுபவிக்கலாம். சரிங்களா? குடியுரிமை வந்து தொடர்தல், அவ்வளவுதான். அந்த சட்டத்தை வந்து அவங்க வந்து மாத்திட்டாங்கன்னா அது தொடராது. இதுதாங்க. சரியா? இப்ப பார்லிமெண்ட் வந்து சட்டம் எடுக்கும், அந்த குடியுரிமை தொடர்பான சட்டம் எடுக்கும், அது கண்டிப்பா அந்த குடிமகன் தொடர்ந்து அந்த உரிமையை அனுபவிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றம் வந்து இந்த குடியுரிமை தொடர்பான கட்டுப்பாடுகளை கொண்டு வரலாம். அதுக்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது, யாரும் கேள்வி கேட்க முடியாது. சரியா? இப்ப இந்த அதிகாரம் வந்து பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அடுத்து பாருங்க, இப்ப 9 நான் சொல்றேன்னு சொன்னேன். நீக்குதுன்னா ஒரு தன்னிச்சையா என்ன பண்ணக்கூடாது, போய் வாங்கக்கூடாது. யாரு தன்னிச்சையா போயிட்டு ஒரு குடிமகன் போயிட்டு ஏதோ ஒரு நாட்டுடைய குடியுரிமை போயிட்டு அவர் வாங்கிட்டாருன்னா ஆகும், அவர் வந்து நம்ம நாட்டுடைய குடிமகன் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அது டெர்மினேட் ஆயிடும், அவ்வளவுதான். சரியா? இப்ப இந்த குடியுரிமை நமக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்னன்னு பாக்கலாம். நம்ம ஆர்டிகல் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். 15, 16, 19, 29, 30. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓட்டு போடலாம், அரசியல்வாதி ஆகலாம், குடியரசுத் தலைவர் ஆகலாம், நீதிபதி ஆகலாம், அட்வொகேட் ஜெனரல் ஆகலாம், அது கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆகலாம். எல்லா உரிமையும் நமக்கு மட்டும் தான் உண்டு. வெளிநாட்டுல இருந்து வர ஒரு நபருக்கு கிடையாது. சரியா?
அதாவது குடியுரிமை பெருமுறை பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சுல பார்த்தீங்கன்னா பிறப்பின் மூலம், இன்னொன்று வம்சாவளி. சரியா? ரெண்டு பார்க்குறோம். அடுத்து தொடர்ந்து மூணு பார்க்கலாம். பதிவு செய்தல் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதேசங்களை இணைத்தல், அப்புறம் வந்து இயல்பு குடியுரிமை சொல்லுவாங்க. நம்ம அடுத்த அஞ்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முன்னாடி ரெண்டு பார்க்க போகிறோம். பிறப்பின் மூலம் பெறக்கூடிய குடியுரிமை இது எப்படின்னு பார்க்கலாம். பை பர்த்னு சொல்லுவாங்க. சரியா? இது மூணு கண்டிஷன் இருக்கு. மூணு கண்டிஷன் பாருங்க. 1950 ஜனவரி 26 இந்தியா வந்து குடியரசு ஆனதுக்கு அப்புறம் தான். சரியா? ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஜூலை, அதாவது 1987 ஜூலை 1 வரை இடைப்பட்ட காலத்துல, சரியா? குடியரசு ஆனது வந்து 1987 ஜூலை 1 இடைப்பட்ட கால வரையில இந்தியாவில யாராவது ஒருத்தர் பிறந்துட்டாவே என்ன, அவங்க இந்திய குடிமகன். அவ்வளவுதான் கண்டிஷன் ஒண்ணு. ரெண்டாவது அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, மாத்துறாங்க. 1987 ஜூலை 1க்கு அப்புறம் என்ன பண்றாங்க, மாத்துறாங்க. என்னன்னு மாத்துறாங்க பார்த்தீங்கன்னா, அது இதுல தந்தை இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? தந்தை வந்து இந்தியரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கண்டிஷன் கொண்டு வராங்க. சரியா? அவர் தந்தை வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கணும்னு சொல்லி தாய் கிடையாது, தந்தை. தந்தை இருந்தா அவர் இந்திய குடிமகன் அந்த குழந்தை. சரியா? இந்த பிறப்பின் மூலம் இது இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அடுத்து வம்சாவளி பார்த்தீங்கன்னா அது வெளிநாட்டுல பிறக்கக்கூடிய குழந்தை, இது வந்து இந்தியாவில் பிறக்கக்கூடியது. நீங்க இப்படி புரிஞ்சுட்டாதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, 2004 டிசம்பர் 3, அதாவது இந்தியாவில் பிறந்தவர் 2004 டிசம்பர் 3ல பிறந்தவர் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருப்பாங்கன்னா குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம 2003 படித்தோம். என்ன சொல்லிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை பிறக்குது, இந்தியாவில் பிறக்குது, பிறந்த குழந்தையுடைய அப்பா அம்மால ஒருத்தர் வந்து இந்திய குடிமகனா இருக்கணும். ஒண்ணு. அதுல தாய் தந்தை எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனா ஒருத்தர் இருக்கணும். இன்னொருத்தர் வந்து சட்டவிரோதமா என்ன பண்ணிடக்கூடாது, குடியேறிக்க கூடாது. சரியா? சட்டவிரோதம்னா நல்லா யோசிச்சுங்க. இப்ப நான் ஒரு இந்தியன் வச்சுக்கேன். உதாரணத்துக்கு இலங்கையில ஒரு ஆள் இருக்காங்க. இலங்கையில ஒரு அம்மா வந்து செட்டில் ஆகுது, இப்ப வந்து போகுது. அந்த அம்மா நான் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஏதாவது பண்ணிட்டா அது வந்து செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அப்படி இல்லாட்டா ஒரு ஆஸ்திரேலியா வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியால ஒரு அம்மா இருக்காங்க, இங்க வந்து வசிக்கிறாங்க. ஒரு பாஸ்போர்ட் வச்சு என்ஆர்ஐ மாதிரி வந்து வச்சிருக்க வசிட்டு இங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கூட வந்து நான் திருமணம் வச்சுக்கிறேன், ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க வந்து என்ன பண்றாங்க, சட்டவிரோதமா தான் உள்ள வந்திருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? அப்ப அதுனா இது பண்ண மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப பிறப்பின் மூலம் பாருங்க, மூணே மூணு கண்டிஷன் தான். 1950 குடியரசு ஆனது வந்து 1987 ஜூலை 1க்குள்ள எந்த குழந்தை பிறந்தாலும் சரி, அது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய வந்து அந்த குழந்தைங்க பிறந்தா கூட அது இந்திய குடிமகனாக தான் கருதப்பட்டது அப்ப. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1987 ஜூலை 1க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட தந்தை வந்து இந்தியரா இருக்கணும். சரியா? இந்திய குடிமகனா இருக்கணும். மூணாவது கண்டிஷன் பாத்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் அந்த குழந்தை வந்து 2004 டிசம்பர் 3க்கு அப்புறம் பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையோடைய அப்பா அம்மா என்ன பண்ணுன்னா, அதுல யாரோ ஒருத்தர் இந்திய குடிமகனா இருக்கணும், இன்னொரு ஆள் வந்து பதிவு செய்ததன் மூலம் என்ன பண்ணிருக்கணும், குடிமகனா இருக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் அதுக்கு அர்த்தம். சரியா? சட்டவிரோதமா குடியிருக்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, வம்சாவளி. வம்சாவளினா பை டெசன்ட்னுவாங்க. இது பாத்தீங்கன்னா இங்க பிறக்கிறது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இது இங்க பிறக்கிறது, இது வெளிநாட்டுல பிறக்கிறது. அப்ப இது எப்படி எடுத்துக்கலாம் பாத்தீங்கன்னா அதே டேட் தான் அதாவது குடியரசு ஆனதுக்கு அப்புறம் 1992 டிசம்பர் 10. சரியா? டிசம்பர் 10. இப்ப ஒரு குழந்தை வந்து வெளிநாட்டுல பிறக்குது. ஒரு குழந்தை வெளிநாட்டுல பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து இந்திய குடிமகனா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1992 டிசம்பர் 10 குழந்தை வெளிநாட்டுல பிறந்தாலும் சரி, அந்த குழந்தையுடைய அப்பா வந்து தந்தை வந்து இங்க தந்தை என்ற வார்த்தை வரணும். சரியா? தந்தை என்ற ஒரு வார்த்தை வரணும். தந்தை வந்து இந்திய குடிமகனா இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தை என்ன இருக்கும், இந்திய குடிமகனா ஏற்றுக்குவாங்க. சரியா? வம்சாவளியில இதுதான். அதுக்கு அடுத்து பாருங்க, 1992 டிசம்பர் 10க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ்ல யாராவது ஒருத்தர், சரியா, இவங்க யாராவது ஒருத்தர் இந்திய குடிமகனா இருந்தா அது ஏத்துக்கிறான்னு சொல்றாங்க. 2006 டிசம்பர் 3க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல அந்த குழந்தை பிறந்துச்சு. சரியா? பிறந்துட்டாலும் என்னன்னா அந்த குழந்தை வந்து பிறந்தத ஒரு வருஷத்துக்குள்ள அந்த இந்திய தூதரகத்துல என்ன பண்ணணும், பதிவு செய்யணும். சரியா? அதுதான் ஒரு கண்டிஷன். அடுத்து பாருங்க, பதிவு செய்வதன் மூலம் குடியுரிமை பெறுதல், அதாவது பை ரெஜிஸ்ட்ரேஷன். இது பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளி சார்ந்த ஒரு நபர் பிரிக்கப்படாத இந்தியாவில் இருக்கும்போது இங்க இருந்து இந்தியா விட்டு வெளியே போயிட்டு இருப்பார். வெளியே போய் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாரு. அவர் போயிட்டு என்ன பண்றாருன்னா அவர் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. அவர் நேஷனாலிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாக்காரர் தான். அவர் நேஷனாலிட்டியை பொறுத்த வரைக்கும், நாட்டுரிமையை பொறுத்த வரைக்கும் மாற்றவே முடியாது. நாட்டுரிமை என்பது பூர்வீகம், இனம், பிறப்பு அடிப்படையில் இங்க இருந்து கொடுத்துட்டு வெளியே போனா. சரிங்களா? இப்ப நாட்டுரிமை வந்து அவருக்கு இங்கதான். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா பதிவு செய்யறாரு. பதிவு செஞ்சோன்னா அவர் வெளிநாட்டுல வசிச்சாலும் பதிவு செஞ்சா கூட 7 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வசிக்கணும். சரியா? இந்தியாவில வசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த கண்டிஷன் பாத்தீங்கன்னா இந்திய குடிமகனே ஒரு பெண் வந்து திருமணம் பண்ணிட்டாங்க, இல்ல வேற யாராவது திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு ஆணோ பெண்ணை பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து 7 ஆண்டுகள் தான் பண்ணணும் பாத்தீங்கன்னா இந்தியாவில் வசிச்சிருக்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், பதிவே செய்ய முடியும். அதாவது இது வந்து எலிஜிபிள் கேட்டகரி. அதுக்கடுத்து பாருங்க, இயல்பு குடியுரிமை பாத்தீங்கன்னா நேச்சுரலைசேஷன் பாத்தீங்கன்னா ஒரு எந்த நாட்டுடைய ஒரு குடிமகனா இல்லாத ஒரு நபர், அதாவது இந்தியர், பிற நாட்டுடைய குடியுரிமையை பெறுவதை தடுக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, கொடுக்கறது தான் இந்த இயல்பு குடியுரிமையுடைய ஃபர்ஸ்ட் ரகம். சரியா? அதாவது நமக்கு கொடுக்கறது, நம்ம இங்கேயே பிறந்திருக்கோம், எனக்கு கொடுக்கக்கூடியது தான். இது யாருக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான். சரிங்களா? அது எனக்கு எல்லாமே மத்திய அரசு தான். இது வந்து நம்ம இயல்பாகவே நமக்கு கிடைச்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குடியுரிமை. ஒரு வெளிநாட்டுடைய குடிமகனா இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த நாட்டுடைய குடியுரிமை இழந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த தகுதி அடிப்படையில பதிவு செய்த அடிப்படையில கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து அரசு பணி நிரந்தரமாக தங்கிவிட்ட ஒரு நபர், அரசு பணி செய்யக்கூடிய நபர் ஆண்டு முழுவதும் இங்கே இருந்தாருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இயல்பு குடியுரிமை அடிப்படையில குடியுரிமை கொடுப்பாங்க. அடுத்தது வெளிநாட்டை சார்ந்த எந்த ஒரு நபராலும் சரி, நல்ல பண்பு, நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்களை மதித்து 8வது அட்டவணையில இருக்கக்கூடிய 22 மொழியில இருந்து புலமையா இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாங்கன்னா இயல்பு குடியுரிமை கொடுப்பாங்க. அடுத்தது ஐந்தாவது பாருங்க, பை இன்கார்பரேஷன், அதாவது பிரதேசங்களை இணைத்தல். இது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு பகுதி வந்து சட்டப்போடு பிடிக்கலாம் அல்லது அந்த பகுதி இந்தியாவோட சேரலாம். சரியா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க ஆண்டு வந்த பகுதி எல்லாமே பண்ணாங்க, நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது எப்போனா 1962ல பாண்டிச்சேரி, தாத்ரா, நாகர் ஹவேலி, கோவா, டைடாம் இதெல்லாம் வந்து போர்ச்சுகீசியர் பகுதி. பாண்டிச்சேரி இது நம்ம பிரெஞ்சுக்காரனுடைய ஏரியா. அடுத்து சிக்கிம் பார்த்தீங்கன்னா 1974 சேர்க்கப்படுது. சரிங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்க்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்திய குடியுரிமை கொடுக்குறாங்க. சரியா? பிரதேசங்களை இணைத்தல், இதுதான் இருக்கிற கண்டிஷன். அடுத்து பாருங்க, என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ட் இந்தியன், அதாவது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம்ம இந்திய மக்கள் தான். சரிங்களா? வெளிநாட்டுல போய் வேலை செய்வாங்க, இவங்க வந்து என்ஆர்ஐ சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஐஓ, பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் சொல்றாங்க, இந்திய பூர்வீக குடின்னு சொல்றாங்க. 2015 ஜனவரி 9ல இது என்ன பண்ணாங்க, இது நீக்கிட்டாங்க. சரியா? அதாவது இவங்க வந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட நபர். இந்த பிஐஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி வச்சுருந்தாங்க. அதை நீக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஓசிஐ வந்து சேர்த்துட்டாங்க. சரியா? ஓசிஐனா ஒன்றும் கிடையாது, Overseas Citizens of India card holder அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிஐஓ பாத்தீங்கன்னா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மியான்மர் எல்லாமே வரும். இதுல ஓசிஐ என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதை மட்டும் வந்து இருக்கக்கூடாது, மீதி எல்லாமே இருந்தா அந்த ஓசிஐல வருவாங்க. சரியா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 2019ல சிஏஏ பாத்தீங்கன்னா சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இது பாத்தீங்கன்னா குடியுரிமை, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் மசோதா 2019 டிசம்பர் 9ல கொண்டு வராங்க. 2019 டிசம்பர் 11ல மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படுகிறது. டிசம்பர் 9 என்பது லோக்சபா, 11 என்பது ராஜ்யசபா. சரியா? ரெண்டே நாள்ல முடிச்சிடுறாங்க. இது வந்து அமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டமாச்சு. எப்ப சட்டமாச்சு பார்த்தீங்கன்னா 10/1/2020ல சட்டம் கொண்டு வந்தாங்க. இதோட கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்துக்கள், அதாவது தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட இஸ்லாமியர் அல்லாத இந்து, கிறிஸ்துவர், பார்சி, சமணம், பௌத்தம், சீக்கியர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா இந்த இந்திய குடிமக்களை ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இதுக்கு முன்னாடியே இந்த இருந்த 2003 இந்த மசோதா என்ன சொல்லிப்பாங்க பார்த்தீங்கன்னா 11 ஆண்டுகள் இந்தியாவில் வசிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா 5 ஆண்டுகள் வசிச்சா போதும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன் சொல்லி மாத்திருப்பாங்க. 11ல இருந்து 5 ஆண்டுகளா என்ன பண்ணிருப்பாங்க, மாத்திருப்பாங்க. இந்த ஓசிஐ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடையாது, உங்க வந்து வரலாம் போலாம் எல்லாம் பண்ணலாம், ஓட்டு உரிமை கிடையாது. சரியா? அவ்வளவுதான்.